ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. நம்ம இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான ஆப்பை தான் ரிவ்யூ பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நம்மளுடைய சேனலில் typing job, telecalling job, data entry job இந்த மாதிரி ஏகப்பட்ட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ரிவ்யூ எடுத்து போட்டுட்ருக்கோம். இதுக்கு முன்னால் நம்மளுடைய சேனலில் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஏகப்பட்ட ஆப்ஸ் வந்து நம்ம ரிவ்யூ பண்ணி போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு சூட்டபிளான ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஏர்ன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணுறது மூலமாக அமௌண்ட் ஏர்ன் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஆப் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா? 100 சென்மம் வேணும் அதை.
இந்த ஆப்பில் ஈஸியான சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணுறது மூலமாக ஹை பேயிங் சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஆப் இது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஈஸியான கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறது மூலமாக நிறைய அமௌண்ட் பே பண்ணுவாங்க. 24x7 customer support இவங்க கிட்ட அவைலபிளாக இருக்குது. இவங்க இவங்களுடைய ஆப்பில் மென்ஷன் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா earn 40% other than other apps அப்படின்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா எல்லா ஆப்ஸையும் விட 40% வந்து அதிகமாக மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு இந்த ஆப் தான் சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க வித்ட்ரா பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேபால் தான். மோஸ்ட்லி இந்த கேம்ஸ் ப்ளே பண்ணுறது மூலமாக நம்மளுக்கு அமௌண்ட் ஏர்ன் பண்ணிக்கிறது, அப்புறம் சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணுறது மூலமாக அமௌண்ட் ஏர்ன் பண்ணிக்கிறது, typing job, data entry job, அப்புறம் டெலிகாலிங் ஜாப், இது எல்லாத்துக்குமே பேபால் அக்கௌண்ட் வந்து நம்ம ஓப்பன் பண்ணணும். அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது மூலமாக தான் நம்மளுக்கு அதில் அமௌண்ட் நம்ம வித்ட்ரா பண்ணி எடுத்துக்க முடியும். மேக்ஸிமம் பேபாலில் 1லேருந்து 3 டேஸ்க்குள்ளே இவங்க அமௌண்ட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. உங்களுக்கு டெய்லியுமே நியூ சர்வீஸ் வந்து கொடுத்துருவாங்க. புது புது சர்வீஸ் தான் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஈஸியான ஃபன்னான கொஸ்டின்ஸ் தான் அவங்க வந்து கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் பண்ணாலே அமௌண்ட் ஏர்ன் பண்ணிக்க முடியும். இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போவே இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள், ஏர்ன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரெஃபர் பண்ணுங்கள். ரெஃபர் பண்ணி விடுறது மூலமாக உங்களுக்கு அமௌண்ட் ஏர்ன் பண்ணிக்க முடியும். இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். டாடா.